Hello friends, welcome to Indraya Special. இன்றைய பொழுது இனிய பொழுதாக உங்களுடன் இணைந்திருப்பது உங்கள் தோழி தென்மொழி. நான் இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஸ்வீட் ரெசிபி போட்டிருக்கேன். அதுவும் குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரும்போது இது மாதிரி செஞ்சு கொடுங்களேன், குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஹெல்த்தியான ரெசிபி. இதுக்கு வீட்டில் இருக்க சில பொருள்களே போதுமானதாக இருக்கும். கடையில் எப்பயும் snacks வாங்கி கொடுக்காம ஒரு முறை நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்க மட்டும் இல்லைங்க, பெரியவங்களும் சாப்பிடக்கூடிய ரெசிபி தான் இது. வீட்டில் விருந்தாளிங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்தால் கூட செஞ்சு கொடுத்தீங்கன்னா யாருமே சொல்ல மாட்டாங்க இதில் செஞ்சிங்களான்னு சொல்லிட்டு. அந்தளவு டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக செஞ்சு முடிச்சிடலாம். ஜஸ்ட் ஒரு 10 மினிட்ஸ் தான் உங்களுக்கு ஆகும். இதுக்கு முதல்ல நான் பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இதை ஒரு கப் பாசிப்பருப்பை நல்லா வாஷ் பண்ணி ஒரு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை நான் இப்போ மிக்ஸி ஜாரில் மாற்றிக்க போகிறேன். பருப்பில் இருக்க தண்ணி ஃபுல்லாக வடிகட்டு மாற்றிக்கங்க. அப்போ தான் உங்களுக்கு அரைச்சி வரும்போது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் எல்லா பருப்பும் நான் போட்டிருக்கேன். இப்போ இது நல்லா நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப நெழுக அரைக்காதுங்க, லைட்டாக கொஞ்சம் குறை குறைன்னு இருக்க மாதிரி இருக்கும். நான் அரைச்சி வந்து காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி தான் பருப்பு உங்களுக்கு இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு இட்லி பாத்திரம் எடுத்துக்கிறேன். இட்லி தட்டில் இந்த அரைச்ச பருப்பை கிள்ளி கிள்ளி வச்சு வேக வச்சுட்டு வந்துடலாம். இட்லி குக்கரில் வச்சு ஒரு 3 மினிட்ஸ் ஆகும் வெந்து வரத்துக்கு. வெந்தோடனே காமிக்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இப்படி தான் உங்களுக்கு பருப்பு வெந்து வந்திருக்கு. இதை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சரில் மாற்றிக்கங்க. வடகரிக்கு செய்கிற மாதிரி தாங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சரில் மாற்றிட்டு இதை ஒரு ஓட்டு ஓட்டிட்டு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு பாசி பருப்பு நல்லா பூ போல் வந்துடும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், காமிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா பூ போல் வந்துடுச்சு பாசிப்பருப்பு. இப்போ நம்ம ஸ்வீட் ரெடி பண்ணிடலாம். பேன் வச்சுருக்கேன். பேனில் எந்த கப்பில் நான் பருப்பு எடுத்தனோ அதில் 3/4 கப் நான் வெல்லம் எடுத்துருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் அதிகமாக வேணால் நீங்கள் ஃபுல்லாக கூட எடுத்துக்கலாம், இல்லை ரொம்ப கம்மியாக வேணாலும் கம்மி பண்ணிக்கோங்க. வெல்லம் போட்டு தண்ணி ஊற்றிருக்கேன், கரைஞ்சி வரட்டும். இதுக்கு பாகு பதம் எதுவும் கிடையாதுங்க. நல்லா கரைஞ்சி வர ஆரம்பிக்குது. இது உங்களோட வெல்லத்தில் கல் எதனா இருக்கிற மாதிரினா முதல்ல வெல்லத்தை கரைச்சி வடிகட்டி ஊற்றிடுங்க. வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். இப்போது கரைஞ்சி வந்த உடனே இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் தெரியுங்களா பாசிப்பருப்பு, அதை போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா கிளறி விட்டிங்கன்னா பாசிப்பருப்பு நல்லா வெள்ளத்தில் கோட்டாய் வந்துடும் உங்களுக்கு. இப்போ இது கூடவே ஏலக்காய் தூள் நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். போட்டுட்டு கூடவே நம்ம துருவன தேங்காய் ஒரு 1/4 கப் போட்டிருக்கேன். இது ஆப்ஷன் தான், நீங்கள் வேணால் விட்டுடுங்க. பட் போட்டிங்கன்னா சாப்பிட ரொம்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். போட்டு நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் நேரத்துலேயே பாருங்கள், நல்லா கட்டிப்பட்டு வந்துருச்சு. இப்போ தட்டில் கொட்டிக்கிறேன். தட்டில் கொட்டி இதை நம்ம நல்லா ஆறின பிறகு ஒரு பவுலில் போட்டு ஸ்பூன் போட்டு கொடுத்தீங்கன்னா குழந்தை விரும்பி சாப்பிட்ருவாங்க. இல்லைனா குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி கையில் ஷேப் ரெடி பண்ணி கொடுங்க. இது கையில் நீங்கள் எண்ணெய் கூட தட வேண்டிய அவசியம் இல்லைங்க, டக்கு நல்லா பிடிக்க வரும். நல்லா இது மாதிரி எந்த மாதிரி ஷேப் உங்களுக்கு பிடிக்க வருதோ ஷேப் பிடிச்சி குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஜஸ்ட்டு 10 மினிட்ஸ் செஞ்சு முடிச்சிடலாங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. கடையில் போய் ஸ்வீட் வாங்கி கொடுக்காம குழந்தைங்க ஒரு மாதிரி இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியான ரெசிபி, ரொம்ப சிம்பிளான ரெசிபி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலிக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.